பறையர்களோட வாக்குகளை திமுகவுக்கு வாங்கி கொடுக்கறது தான் திருமாவளவனோட அசைன்மெண்ட்டே.
பட்டியலின மக்களுக்கு எந்த நல்லதும் செய்யலன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, பட்டியலின மக்களுக்கு அவர் செஞ்ச நல்லது ஏதாவது நீங்க சொல்லுங்க. நேத்து தொடர்ந்து விஜய் கூட கொடியேற்ற முடியுது, திருமாவளவனால இன்னைக்கும் கொடியேற்ற முடியல. இதோ இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அண்ணன் சீமான் மேல எங்களுக்கு பல முரண்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயம் முரண் இருக்கு. ஆனாலும் ஒரு கட்சியா நாங்க வந்து ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளரா நாங்க சீமான் அண்ணன் ஆதரிக்கிறோம். ஒரு மாநாடு நடத்தினாரு, மாநாடு நடத்தினாரு. தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள் வந்து அங்க வந்து குடிச்சு குடிச்சிட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க. அவன் அவனுக்கு அவன் நிதானம் தெரியல. அவன் பண்ண தளபதி தளபதினு கத்துறாங்களே தவிர அவர் என்ன கொள்கை சொன்னாரு, என்ன கோட்பாடு சொன்னாரு எதுவும் தெரியல. அதுதான் இவங்களோட ராஜதந்திரம், கருணாநிதியோட ராஜதந்திரம் சொல்றோம் பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வன்னியர்கள் எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க தெரியுமா? முப்பத்தஞ்சு பேர். ஆனா பறையர் சமுதாயத்துல எத்தனை பேர் இருக்காங்க? அதுலயும் முப்பது பேர் தான். இந்த ரெண்டு சமுதாயம் பெரிய சமுதாயம் தமிழ்நாட்டிலேயே. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா அந்த யார் கை காட்டாலும் அவங்க தான் முதலமைச்சர்.
இது எல்லாமே வந்து ஒரு அரசியல் பின்புலமோடு நடக்குதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, திட்டம் போட்டு குண்டர்களை ஏவி விட்டு எவன் நின்று ரோட்ல வன்னியரோட வண்டி நல்லா கழுது கச்சாலும் அவன் எவனோ பறையரே கிடையாது.
கண்டிப்பா. Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் பரபரப்பான சூழ்நிலை கட்டத்துல வந்துட்டு போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற தற்காலிக அரசியல்ல என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத வந்துட்டு இது இல்லாம வந்து என்னென்ன கட்டங்கள்லாம் போகனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்ல வந்து இன்னும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டுக்கு வந்துட்டு போகும் அப்படின்றதும் வந்து கேட்டு தெரிஞ்சதுக்காக நம்மள்ட்ட வந்து வந்திருக்காங்க தமிழ் தேசிய ஆதரவாளர் மகேஷ் நாயகர் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
உங்களை பார்த்ததே மகிழ்ச்சி எனக்கு.
ம், சந்தோஷம்.
ஸோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் வந்து பரபரப்பா போகுது. பட் இருந்தாலும் வந்து ஒரு கட்சியோட துணை பொதுச் செயலாளர் அப்படின்றவர் வந்து நீக்கப்படுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் வந்து கிடையாது. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். கட்சிக்கும் அது வந்து ஒரு ஒரு இழப்புன்றதாண்டி மக்கள் மத்தியில பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து உருவாக்கும். நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகாலேருந்து வந்து என்ன ஒரு ஆறு மாசம் வந்து நீக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டா திருப்பி வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த நீக்கம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நடந்ததுதான் இவருக்கான பாதிப்பா இருக்கோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க?
அதுதான் திருமாவளவனுக்கு வந்து இது பாதிப்பு தான், திருமாவளவனுக்கும் இது பாதிப்பு தான், ஆதவ அர்ஜுனுக்கும் இது வந்து அவர் கான்ட்ரவர்சி உருவாக்கணும்னு தான் பேசுறாரு. ரெண்டாவது வந்து அவர் அங்க போய் கலந்துக்கிறது, இப்போ நேற்று வரைக்கும் திருமாவளவன் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, அவர் வந்து வேற ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, அது மூலியமா தான் அவர் கலந்துக்கிறாரு, விசிகாவோட பொதுச் செயலாளரா துணை பொதுச் செயலாளரா கலந்துக்கிறாருன்னு தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆஹ் அவர் ஏன் அந்த மாதிரி எல்லாம் மழுப்புறாரு, ஏன் வந்து இவ்வளவு நேரம் கழிச்சு இன்னைக்கு நீக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர், தெலுங்கு பேசக்கூடிய ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். இது விசிகான்ற வந்து பொதுவா நம்மளோட பார்வையில வந்து அது ஒரு தலித் அமைப்பாகவும் பறையர் சமுதாய மக்கள் தான் அதிகமா இருக்கிற கட்சியாகவும் வெளி உலகத்துக்கு தெரியப்படுறதுனால அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையான ஒரு ஆள் நம்ம கிட்ட இருக்கிறது வந்து நல்லதுன்னு திருமாவளவன் நினைக்கிறாரு. அதனாலதான் காலம் கிடக்கிறாரு நீக்கிறதுக்கு. இல்லைன்னா வந்து மன்னராட்சின்ற சொல்லும் போது அது வந்து திமுக இருந்து எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கப்பட போ கொடுக்கப்பட்டிருக்கும் திருமாவளவனுக்குன்றது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதுதான் விஜயன் சொல்றாரு, இங்க வரக்கூடாதுன்றது சொல்றது உங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து உங்களை ப்ரெஷர் பண்றாங்க, அதனாலதான் உங்களால இங்க வர முடியல, கலந்துக்க முடியல, அம்பேத்கர் அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டுக்கே உங்களால வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. இவருக்கு வந்து அந்த நெருக்கடி இருக்கு கண்டிப்பா. ஏன்னா மன்னராட்சி என்னும் போதும் உதயநிதியோட நீங்க ஸ்டைல் தோனியை பா பார்க்கணும். மன்னராட்சியா அந்த ஆளுக்கு பைத்தியம் முடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ சொல்றாரு உதயநிதி கூட. இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுதான் எங்க அப்பா முதலமைச்சரா இருக்காரு, அது போயிட்டு மன்ன மன்னராட்சின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சாடினாரு. நீங்க அதை அந்த கோபத்தோட வெளிப்பாடை பார்த்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி திருமாவளவனும் கொஞ்சம் காலம் கடத்தி கொடுக்குற ப்ரெஷர்ல வந்து நீக்கம் செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
நீங்க ரெட்டியார் சமூகத்தை வந்து ஒரு சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. விசிகான்றது மிகப்பெரிய வந்துட்டு ஒரு கட்சி. இப்போ தமிழ்நாடு அரசியால, அதாவது தேர்தல் ஆணையத்தால அங்கீகர அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாகவும் வந்து இது வந்து மாறிடுச்சு. அப்படின்னு இருக்கப்போ இப்போ ஒரு பெரிய கட்சியா இருக்காங்க, இதுல வந்துட்டு வேற ஒரு சமூகத்திலிருந்து உள்ள வராங்கன்றதாண்டி அவங்க வந்து ஒரு பொதுவான மக்கள் அப்படின்ற அடிப்படையில கொண்டு வந்து வச்சாலும் இவரால நம்மளுக்கு வந்து ஆதாயம் எந்த அளவு இருக்குன்றது தாண்டி பாதிப்பும் எந்த அளவு இருக்குன்றது வந்து திருமாவளவன் யோசிக்காம வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து வெளி கட்சியிலேருந்து இவர் ஆதரவாளரா உள்ள வந்து இருக்காரு, கட்சியை பிளவுபடுத்தன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அது ரெண்டுமே சொல்லப்படுது. ஆனா விசிகா வந்து தன்னை பேசும் பொருளா வச்சிருக்கிறத வந்து எப்பவுமே ஆசைப்படுது. அதுவும் இந்த எலெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வரும்போது அது வந்து ஒரு ஸ்டண்ட் அடிப்பாங்க. இப்போ என்னன்னா திமுகல வந்து சீட் பேரமோ அதிகம் பேசுறதுக்காக விஜய் எல்லாம் ஒரு ஆப்ஷனா வச்சிருக்காரு திருமாவளவனும். விஜயும் சரி அண்ணா திமுகவும் சரி அவர் ஆப்ஷனா வச்சுதான் இருக்காரு. ஆனா என்ன என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா திருமாவளவன் வந்து திமுக விட்டு போக மாட்டார். அவர் வந்து திமுகவோட தலித் தனியாவே செயல்பட ஆரம்பிச்சார். அவர் வந்து ஒரு தனி கட்சியா வந்து செயல்படுற மாதிரி தெரியல. ஏன்னா ஏன்னா இவங்களோட கட்சி முடிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு கட்சியை சாடுறதும் அந்த கட்சி வந்து மன்னராட்சின்னு சொல்லட்டும் இல்ல வந்து குடும்ப ஆட்சின்னு சொல்லட்டும், அது சொல்றது ஒரு கட்சிக்கு தனிப்பட்ட முறையில வந்து எல்லா உரிமையும் இருக்கு. அப்போ ஒண்ணு உங்களோட கட்சியோட ஒரு துணை பொதுச் செயலாளர் என்ற அவரோட அதிகாரத்துல அவர் பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லையே. நீங்க வந்து திமுகவோட கட்சியோட கட்சியோட ஒரு கிளை கழகம் கிடையாது இல்ல, நீங்க ஒரு தனி கட்சி தானே. கூட்டணின்றது வேற, கூட்டணி கொள்கை முடிவுன்றது வேற, கட்சியாக செயல்படுறதுன்றது வேற. அப்போ வந்து இதுக்காக நீக்க வேண்டியதே இல்லையே. முதல்ல
கூட்டணி கட்சின்றதை தாண்டி இவங்க வந்து திமுகவோட பி டீம் ஆயிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பி டீமே இல்ல, இவங்க வந்து தலித் தனியா செயல்படுறாங்க அந்த இடத்துல. பறையர்களோட வாக்குகளை திமுகவுக்கு வாங்கி கொடுக்கறது தான் திருமாவளவனோட அசைன்மெண்ட், அவ்வளவுதான். அது தாண்டி
இதை தாண்டி அவர் எதுவுமே அந்த அமைப்புக்கு, அதை அதை சார்ந்த மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு எந்த நல்லதும் செய்யலன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல. பட்டியலின மக்களுக்கு அவர் செஞ்ச நல்லது ஏதாவது நீங்க சொல்லுங்க.
ம். வேங்கை வயல்னு ஒரு பிரச்சனை வருது, முதல் ஆளா முன்னில இருந்து நிற்கிறாரு.
முதலாளா குரல் கொடுத்தோம், உங்களால அது தீர்வு கொண்டு வர முடியலையே.
ம். ம். குரல் கொடுக்கறது தானே முதல்ல முக்கியம்.
குரல் கொடுக்குறது எல்லாரும் தான் கொடுக்குறோம், நாங்களும் தான் கொடுக்குறோம்.
ம்.
இப்ப நாங்க வந்து அது ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்கிறோமா? வேங்க வேலுக்கு நாங்களும் தான் குரல் கொடுக்குறோம். நீங்க குரல் கொடுக்குறீங்க, ஆனா நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்க, நீங்க தீர்வு காணணும்.
ஆட்சி அதிகாரத்தோட கூட்டணியில இருக்காங்க.
கூட்டணியில இருக்கீங்க, உங்களால பிரஷர் பண்ண முடியல.
ஆனா ஒரு பிரச்சனை வருது, அதை வந்து எதிர்த்து சொல்றாங்க, எதிர்த்து வந்து சொல்றாங்க, ப்ரெஷர் வந்துட்டு கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் இந்த சைட்ல இருந்து அவங்க கூட்டணியில இருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே அவங்க செய்யற எல்லாத்தையுமே வந்து திருமாவளவன் ஆதரிக்கிறாருன்னு நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் சரியான ஸ்டேட்மெண்ட் இல்லையே.
இல்ல நான் நான் என்ன சொல்றேன், திமுக கட்சியில இருக்கவங்க யாராவது இவ்வளவு நெருக்கடியோட ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறது நீங்க பாத்திருக்கீங்களா? ஆனா அதே கூட்டணியில இருக்கிற திருமாவளவனுக்கு மட்டும் எவ்வளவு நெருக்கடி வரும் நீங்க எலெக்ஷன் டைம்ல நீங்க பாத்திருக்கீங்களா? அவங்க கொடி கழட்டுவாங்க, திமுக காரங்க செய்வாங்க அந்த வேலையை. திமுக சமூக நீதி கட்சி தானே, ஜாதி ஒழிப்பு கட்சி தானே, சாதி பார்க்காத கட்சி தானே. அப்புறம் ஏன் அதுல அதுல இருக்கிற திருமாவளவன் கொடியை மட்டும் அவங்க சொல்றான்? கார்ல வர்றதை கார்ல வச்சு தூக்கி அடிக்கிறான், மேல தோரணம் கட்டுறாங்க, தோரணத்தை வந்து பிடிங்கி தூக்கி அடிக்கிறாங்க. இன்னைக்கு இவங்க ஆட்சி தான் நடக்குது, கூட்டணியில தானே இருக்காங்க. எந்த இடத்துலயுமே கொடி ஏற்ற முடியாது நிம்மதியா. நேற்று தொடர்ந்து விஜய் கூட கொடியேற்ற முடியுது, திருமாவளவனால இன்னைக்கும் கொடியேற்ற முடியல. இதோ இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அரசு அதிகாரிகளே வந்து மாவட்ட கலெக்டர் வந்து ஏற்ற விட மாட்டாங்க, அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அனுமதி கோரி போறா போறாங்க. ஊர்ல மொத்த கொடியெல்லாம் இருக்குது, அப்ப திருமாவளவன் கொடி ஏத்தினா மட்டும் அவங்களுக்கு என்ன தீண்டாமை ஆயிடுதா? அப்போ அவங்க அவங்க அரசு தானே நடக்குது, ஒரு கலெக்டர் எப்படி தடுப்பாங்க?
சரி, யார் அரசு அமைஞ்சா வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லா மக்களுக்கான நீதியும் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? யாரு யாரோட அரசியல் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்போ திமுக வேணாம்னு சொல்லிட்டீங்க, விசிகா இல்ல ஆப்போசிட் உங்களுக்கு பி டீம்னு சொல்லிட்டீங்க.
நம்ம அரசியல்
யாரு சிஎம்மா இருந்தா நல்லா இருக்கும்? எதன் அடிப்படையில தமிழ்நாடு அரசு அரசு இயங்குனா நல்லா இருக்கும்? யாராவது ஒரு தலைவர் சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல தமிழ் தேசிய அரசியல் தான் இன்னைக்கு இருக்கிற வாய்ப்பா நாங்க கருதுறது.
ம் ம்
சீமா அண்ணன் சீமான் மேல எங்களுக்கு பல முரண்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயம் முரண் இருக்கு.
ம்
ஆனாலும் ஒரு கட்சியா நாங்க வந்து ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளராக நாங்க சீமான் அண்ணன் ஆதரிக்கிறோம்.
ம் ஏன் முரண் இருக்கு?
முரண் இருக்கு, நிறைய முரண் இருக்கு. அவங்க வந்து சாதி அவங்கள தீண்டாமைன்னு சொல்றாங்க, சாதி பார்த்து என்ன ஓட்டு போட்டா தீட்டுன்னு சொல்றாரு.
ம் ம் ம்
அது ஏத்துக்க முடியாது. ஏன்னா தமிழ் குடியின் அடிப்படையில தான் தமிழர்களை யாருன்னு நம்ம அடையாளம் காண முடியும்.
ம்
சாதி ஒழிப்பு எல்லாம் வந்து திராவிடம் பேசின அதே தத்துவத்தை அண்ணனுக்கு தேவையில்லைன்னு நாங்க நினைக்கிறோம்.
ம் முரண்றது ஒரு விதமான சந்தேகம் தானே. சந்தேகத்தோட ஒருத்தர் சிஎம் பதவியில் உட்கார வைக்கிறது மக்களுக்கான நல்லது செய்யறது இல்லையே.
இல்ல கொள் அப்படி கிடையாது. கொள்கையில கொள்கையில வந்து இப்போ நம்ம நினைக்கிறது எல்லாமே இன்னொருத்தவங்க செய்யணும்னு நம்ம பார்க்க முடியாது இல்ல.
ம் ம்
நம்மளுக்கு அந்த ஓரளவுக்கு நம்மளுக்கு கொள்கையில அவங்க வந்து நம்ம கொள்கை கோட்பாடு கோட்பாடோடு இருக்கிறாங்கன்னா அவங்கள நம்ம ஆதரிக்கிறது தப்பு இல்லை.
ம்
நான் இப்போ நான் இப்போ வந்து ஒரு குடிமகனா நான் யாராவது ஒருத்தர் ஓட்டு போட்டுதான் ஆகணும்.
ம் ம் இல்லைண்ணா, நீங்க ஒரு குடிமகனா நீங்க ஒரு விஷயம் வந்து என்கிட்ட சொல்றீங்க, நானும் ஒரு குடிமகனா இந்த மாதிரி வந்து சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்ற சொல்றீங்க. ஆனா எனக்கு ஒரு சின்ன முரண் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி உங்களை நம்ப முடியும்?
ஆமா, எல்லாருக்குமே இருக்கும். நூறு சதவீதம் வந்து நூறு சதவீதம் ஒரு தலைவரால
அப்ப நீங்க அந்த தலைவர் விட்டு வேற தலைவர்ல சொல்லிருக்கணும், ஏன் சீமான சொல்றீங்க?
இல்ல தம்பி, எனக்கு வந்து எனக்கு வந்து முரண்கள் கம்மியா இருக்கிற கட்சியா நான் சீமானை பாக்குறேன்.
ம் ம்
உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு தலைவரால் நூறு சதவீதம் வந்து மக்களை வந்து திருப்திப்படுத்த முடியாது, அது கண்டிப்பா முடியாது.
ம் ம்
நம்மளுக்கு நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எது ஆதரவா இருக்கு, நம்மளுக்கு எது இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஆதரவா இருக்கு அப்படின்னு தான் பார்த்து நம்ம ஒரு விஷயத்தை ஆதரிக்க முடியும்.
ம்
அண்ணன் பேசுற மாட்டுக்கறி விஷயம் எங்களுக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா தமிழ் தமிழ்நாட்டுல தமிழ் சமுதாயங்கள் மாட்டுக்கறி ஆஹ் உண்ண உண்பதாக இல்லை. இவர் வந்து புகுத்துற மாதிரி வந்து மேடையில பேசுறது வந்து அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல.
ம்.
ஒரு சமுதாயம் தான் மாட்டுக்கறி சாப்பிடும் அப்படின்றத நம்ம ஏத்துக்க ஏத்துக்கல. இன்னைக்கு சாப்பிட்றாங்களா சாப்பிட்டோம், அதை நீங்க சொல்லாதீங்க மேடையிலன்னு சொல்றோம்.
இது சிஎம் ஆனதுக்கு அப்புறம் தொடர்ந்தா நம்மளால நீங்க சொன்ன மாதிரி எதிர்ப்பு மட்டுமே தீர்வாயிடாது இல்ல? அப்படி இருக்கிறப்ப எப்படி சிஎம் ஆக்க முடியும் அவரை?
இல்ல, ஆனா அதெல்லாம் சின்ன சின்ன முரண் தானே, இதுல எல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ அதுக்காக நீங்க மாட்டுக்கறி சாப்பிட சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அதனால நான்
இல்ல சார், சிறு துளி தானே பெரிய வெள்ளமா மாறும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கேட்கறது.
அதுதான் சொல்றேன். எந்த ஒரு தலைவர்களும் இப்ப நான் பேசுறதே வந்து நூறு சதவீதம் வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நூறு சதவீதம் ஒரு மக்களை பூர்த்தி படுத்த செய்ய முடியாது. அப்ப நம்மளுக்கு தேவையானதை ஒரு என்னென்ன கருத்துக்கள் வந்து நம்மளுக்கு தேவையானது இருக்குதோ அதை குறைஞ்சபட்சம் இருந்தா நம்ம அதை ஆதரிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை.
கண்டிப்பா. இப்ப வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஆஹ் விஜயோட சேர்ந்து ஒரு சூழ்ச்சி பண்றாரோ விசிகால அப்படின்ட்டு இவரு கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்துக்கு மாறுறதுக்கான சூழ்நிலை நிறைய இருக்குன்ற மாதிரியும் சொல்றாங்க. சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஆதவ் அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ச சமுதாயத்துல வந்து தன்னை வந்து ஒரு சுயமரியாதைக்காரனாகவும் சாதி அற்ற சாதிகளுக்கு அப்பாற்பட்டவனாகவும் காட்டுறதுக்காக தான் விசிகால இருக்காருன்னு நான் நம்புறேன். அதனால அவர் அங்கிருந்து போறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இப்ப ஆறு மாத காலத்துல தான் இடைக்கால நீக்கம் தான் நீக்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் அப்படியே தான் செயல்படுவாரு. ஆனா அது நம்மளுக்கு தெரியல, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா ஆதவ அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் தன்னை வந்து தன்னை ஒரு உயர் சாதியாக பார்த்து காட்டிக்காம சாதி ஒழிப்பு போராளி போல காட்டி காட்டிக்கிட்டு எப்படி இந்த திமுக திராவிட கும்பல் எப்படி ஆட்சியில இருக்கோ அதே போல தன்னை தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு, அவ்வளவுதான். அதனால விசிகால இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு,
தன்னை தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறதுனால வந்து விசிகால இருக்கும்னு நினைக்கிறேன்.
விசிகால இருக்கணும்னு நினைக்கிறாரு.
இவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு போவாருன்னு உங்களோட கணிப்பு இருக்கா?
அது தெரியல, அது அவர் வர காலத்துல நம்ம பார்க்கணும், அது தெரியல நம்மளுக்கு.
ம் ம் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா அவர் வந்து விஜய் வந்து ஆட்சிக்கு வருவாருன்றது அவரும் நம்புறாரு.
ம் நீங்க
நம்புறதுனாலதான் வந்து கூட்டணி ஆட்சி அதெல்லாம் துளி கூட வாய்ப்பு கிடையாது. ஒரு பத்து சதவீதம் வாங்குவாரு, பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் வாங்குவாரு.
எதன் அடிப்படையில ஏன் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க? ஏன் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க?
இல்ல, அது அவரால் செயல்பட முடியாது. யாராவது பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வீட்டுல கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் கொடுப்பாங்களா? களத்துல போய் கொடுப்பாங்களா? அங்கேயே தோத்து போயிட்டாரு, அவ்வளவுதான். அவர் வந்து கட்சி தொடங்கும் போதே வந்து ஒரு தோத்து போன தலைவராக தான் தொடங்கி இருக்கிறாரு.
சம்பிரதாய அரசியல் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு சொல்றாரு.
சம்பிரதாய அரசியல் தான் செய்யறாரு.
அதாவது வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து வேட்டியை மடிச்சு கட்டி நின்றதுனால மட்டும் ஒரே நாள்ல நம்மளோட வீட்டுல இருக்க தண்ணி வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லை. ஏன்னா நான் வந்து லாஸ்டா ஒரு பட்டினப்பாக்கத்துல ஒரு பட்டினப்பாக்கத்துல ம்
இல்ல, மக்களோட அவரால் நிக்க முடியாது. மக்களோட மக்களோட நிக்காத தலைவர்கள் என்னைக்குமே வந்து அவங்களால ஜெயிக்க முடியாது. இப்ப இருக்கிற ரசிகர்கள் ஒரு பத்து சதவீதம் ஓட்டு ஓடும், பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் கூட வாங்குவாரு.
ம்
அது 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 இன்னும் இருக்கிற இந்த எலெக்ஷன் வரைக்கும் வர இந்த அரசியல் நகர்வுகளை பொறுத்து இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு மாநாடு நடத்தினாரு, மாநாடு நடத்தினாரு, தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள் வந்து அங்க வந்து குடிச்சு குடிச்சிட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க. அவ அவனுக்கே அவன் நிதானம் தெரியல. அவன் பண்ண தளபதி தளபதினு கத்துறாங்களே தவிர அவர் என்ன கொள்கை சொன்னாரு, என்ன கோட்பாடு சொன்னாரு எதுவுமே தெரியல. முதல்ல அவர் சொன்ன கொள்கையே அவருக்கு அவருக்கே முதல்ல புரிஞ்சுதான் தெரியல விஜய்க்கு. ஏன்னா ஒரு அஞ்சு தத்துவ தத்துவ தலைவர்களை வச்சுட்டாரு, எல்லாமே முன்னுக்கு முன்னு முரணான ஒரு தலைவர்களை வச்சுட்டாரு. வச்சுட்டு அவங்கள பத்தி அவங்கள பத்தி கூட அவர் பேசல, விக்கிபீடியால பார்த்து படிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காரு. விக்கிபீடியால பா பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு அம்பேத்கர் யாரு, ஈவேரா யாரு, அஞ்சலம்மாள் யாரு, அதுக்கப்புறம் அவங்க பேர் என்ன, வேலு நாச்சியாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
வேலுநாச்சியார். ம் ம்
அப்புறம் அது அதையே வந்து மேடையில பேசிட்டு நீங்க ஒண்ணும் ஒரு புதுசா யாருக்கும் சொல்லலையே, சீமான் வேலு நாச்சியாரை பத்தி பேசாததா இவர் பேசிட்டாரு.
ம் ம் வேலுநாச்சியார் பத்தி கண்டிப்பா ஜான்சி ராணியோட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதை பார்த்தேன்.
அது அது இருக்கலாம். நம்ம எல்லா கதையும் சொல்லும் போது ஒரு சில தவறு நடக்கலாம், அது தப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா அதே அது விஜய்கிட்டயும் நடக்கலாம்ல. சரி ஓகே.
விஜய் வந்து விஜய்க்கு முதல்ல தெரியணும்ல.
அதாவது வந்து நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்றது ஒரு உதவி, ஒரு உத ஒரு உதவி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க.
சரி, கடலூர் அஞ்சலி அம்மாள் யாருன்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரியுமா? ம்
அதை வந்து வீட்டுல வச்சு செய்யறாரு, அங்கேயே அவர் தோத்து போயிட்டாரு சொல்லிட்டு சொல்றீங்க. நீங்க வந்து சீமானை வந்து சிஎம்மா முன்னிறுத்துறீங்க. அவரு அங்க போய் என்ன உதவிகள் வந்து செஞ்சார் இப்ப இந்த புயல்ல, இப்ப லாஸ்டா நடந்த புயல்ல?
நீங்க எல்லா புயலும் நீங்க பாக்குறது இல்லையா?
ம் பாக்குறேன், நான் பாக்குறேன், பார்த்ததுனாலதான் கேட்கிறேன்.
பாக்குறேன். ம்
அதாவது வந்து அந்த இடத்துல வந்து உதவின்றது இவர் ஏதோ கூப்பிட்டாரு, ஒரு ஒரு செட் ஆஃப் நான் விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க சரி அப்படின்றது நான் வந்துட்டு சொல்ல விரும்பல.
ம்
ஆனா நீங்க உங்களோட கருத்து, உங்களை நான் வந்து ஃபாலோ பண்றேன்றப்போ நீங்க சொல்ற கருத்துக்களுக்கு அடிப்படையில நான் உங்க பின்னாடி வந்து ஒரு தொண்டனா நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறப்போ அது இன்னும் சரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புறேன்.
ஆமா, நான் சரி சரியா இருக்கணும் தான். இப்போ இப்ப சீமான் அண்ணனே இப்ப சாதி ஒழிப்புனா சாதி ஒழிப்புனா குடி குடி ரீதியா வந்து நம்ம இட இடப்பங்கீடை வந்து எப்படி வாங்க முடியும்? அதை வந்து இவரே கேட்கிறாரு.
ம் ம்
நம்மளுக்கு முரண்கள் இருந்தாலும் ஆதரிக்கிறதுன்றது வேற.
ம்
நான் இன்னைக்கு காலகட்டத்துல நான் நான் ஒரு ஓட்டரா நான் வந்து குறைஞ்சபட்ச தமிழ் தேசிய கொள்கையில அவங்க வச்சிருக்கிறதுனால நம்ம ஆதரிக்கிறோம், அவ்வளவுதான்.
ம் ம்
மற்றபடி அவங்களோட கொள்கையில எங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா அதை அதை உடனடியா நாங்க பதிவு செய்யறதுல நாங்க தயாரா இருக்கோம்.
ம்
சீமான் அண்ணா செய்யற தவறுகளையும் சொல்லிட்டு தான் நாங்க வந்து அவருக்கு வாக்கு செலுத்துறன்றதையும் சொல்றோம்.
ம் கண்டிப்பா இந்த ஸ்டேட்மெண்ட் நான் அக்செப்ட் பண்றேன்.
உம்
அண்ட் அடுத்ததா என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுல பிம்பப்படுத்துற ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப பட்டியலின மக்கள் இவங்களை மட்டும்தான் சார்ந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒருத்தர் வந்து ஒரு சிஎம் ஆகணும்னா இவங்களை மட்டும்தான் வச்சு அவங்க வந்துட்டு சிஎம் ஆக முடியும் அப்படின்றது அர்த்தம் இல்லையே. எல்லா விதமான மக்களுக்கும் இருக்கிறவங்க தானே சிஎம் அப்படின்ற ஒரு போஸ்ட். சோ இது வந்து பிம்பப்படுத்தப்படுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து வரப்போகுது. நீங்க எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எங்க எடுத்து வந்து பார்த்தாலும் திருமாவளவன் அவரோட பேரு, விஜய் அவர்களோட பேரு, இதை பொறுத்த மட்டும்தான் அரசியல் கட்டம் நகருதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இவங்களே இதை ஆஹ் இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி மக்கள் மத்தியில வந்துட்டு கொஞ்சம் ஃபேம் ஆகிறதுக்காக அப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, மக்கள் மத்தியில வந்து ஃபேம் பண்றது தான் பண்றாங்க. ரெண்டாவது வந்து திரு திமுக கூட்டணியை வந்து முரண் முரண்பாடை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து நினைக்கிறாரு.
ம் ம்
ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அந்த கூட்டணி ஒன்றும் எதுவுமே ஆகல.
ம்
அதிமுக கூட்டணி வந்து நகர்ந்துருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப போவாங்களா போக மாட்டாங்களான்னு தெரியல.
ம்
பிஜேபியும் வந்து டோட்டலா வேற ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க.
ம்
அப்போ இந்த பக்கம் இருக்க எதிரணியை வந்து ஒரு பெருசா நினைக்கல.
ம்
அப்போ வந்து திமுகவோட கூட்டணியை பலத்தை உடைக்கணும்னு நினைச்சுதான் திருமாவளவனோட, ஏன்னா திருமாவளவன் வந்து நாலு சீட்டு வாங்கி நின்னாலும் அவருக்கு வந்து எல்லா மாவட்டத்திலயும் கட்சி இருக்கு, எல்லா மாவட்டத்திலயும் தொண்டர்கள் இருக்காங்க.
ம்
இவங்களோட ஓட்டை ஓட்டு வந்து திமுகவுக்கு நல்லா கரெக்டா போட்டுடுறாங்க.
ம்
ஆனா திருமாவளவனே கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்கிறாரு.
ம்
அது திமுக காரங்க அந்த வேலையை செய்யறாங்க.
ம்
திருமாவளவனுக்கே வந்து ஜெயிக்கணும்னு வேலை செய்யறாங்கன்னா கிடையாது.
ம்
ஏன்னா ஒரு பெரிய தலைவர் வந்து ராத்திரி வரைக்கும் இழுக்காது, ஜெயிக்கிறாரா தோக்குறாரா ஜெயிக்கிறாரா தோக்குறாருன்னு தெரியல.
ம் ம். அதாவது வந்து திமுக வந்து ஒரு மிக பெரும்பான்மையான ஒரு கட்சி. அது வந்து விசிகா வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியுன்ற கணக்குல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, பறையர்களோட ஓட்டு வந்து திருமாவளவன் திருமாவளவனால திமுக கிடைக்குது, இது வந்து உறுதிதான்.
ம்
அதே போல சிறுபான்மை மக்கள் ஓட்டும் திருமாவளவனுக்காக இருக்கிற ஓட்டு சிறுபான்மை மக்களுக்கு இருக்கு. திமுகவை தாண்டி இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நிறைய வந்து விசிகாக்கு போடுற ஓட்டர்ஸ் இருக்காங்க. அந்த ஓட்டு எல்லாமே அப்படியே அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. விசிகா வந்து அந்த ஓட்டை எல்லாமே திமுக வாங்கி வாங்கி கொடுக்குறாங்க. அதனால விசிகாவோட விசிகாவை டார்கெட் பண்றதுக்கு வந்து எல்லாம் ட்ரை பண்றாங்க. விசிகா
விசிகா இல்லைன்னா ஒருத்தர் சிஎம் ஆக முடியாது. ஒரு எல்லா விதமான மக்களுக்கான சிஎம் ஆகணும்.
இன்னைக்கு திமுகவால முடியாது, முடியறதுக்கு வாய்ப்பு கிடையாது,
இன்னைக்கு திமுகவால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
முடியாது. ஏன்னா வேற கட்சிகளுக்கு எல்லாம் வந்து வாக்கு வங்கி கிடையாது. திருமா திருமாவளவனை தாண்டி வேற கட்சிகளுக்கு வந்து வாக்கு வங்கி கிடையாது. திமுக அதுக்கப்புறமா இருக்கிற பெரிய கட்சி அந்த இடத்துல இருக்கிறது விசிகா தான். அதனால அவங்க வந்து விசிகா வந்து டார்கெட் பண்ண பாக்குறாங்க.
விசிகாவை டார்கெட் பண்ண பாரு. அண்ட் மக்களுக்கான ஒரு கேள்வியா, ஒரு சாதாரண குடிமகனுக்கான இருக்கிற கேள்வியா, ஒரு ஒரு எதுவுமே வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிற ஒரு பர்சன் ரெண்டு விஷயங்கள் வந்து பாக்குறாரு. ஒண்ணு வந்து இந்த சைட்ல ஆஹ் பறையர்கள், இந்த சைட்ல வந்துட்டு வன்னியர்கள். இவங்க வந்து ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒற்றுமையா இருந்தாங்க. அது வந்து ஒரு அண்ணன் தம்பி அப்படி ஒரு ரேஞ்சில தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒன்றிணையவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்டுக்கெல்லாம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இதுக்கு பின்னாடி வந்து இல்ல ஆரம்ப கட்டத்துல இருந்து இந்த விளைவு இருக்குங்க, கடைசி வரையும் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? எதன் அடிப்படையில் இவங்க ஏன் சேரல?
இந்த சமுதாய மக்கள் வந்து வன்னியர்களும் சரி பறையர்களும் சரி அண்ணன் தம்பியா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த அரசியல் ரீதியா இருக்கிற காரணங்களாலதான் ஒரு சிறுபான்மை மக்கள் ஆளணும் அப்படின்னா இருக்கிற பெரும்பான்மை மக்கள் வந்து ஒன்று சேர்க்கக்கூடாது, அவங்கள பிரிச்சாலும் சூழ்ச்சியில சண்டை மூட்டி விடணும். அப்ப கருணாநிதி போட்ட திட்டம் தான். கருணாநிதி என்ன பண்றாருன்னா, அவர் வந்து அவர் குடும்பம் ஒரு பத்தாயிரம் குடும்பம் கூட இருக்காது தமிழ்நாட்டுல, எங்க எங்க போய் தேடி பார்த்தாலும் இருக்க மாட்டாங்க. ஆஹ் அப்பேற்பட்ட ஒரு சிறுபான்மை சமுதாயத்துல இருந்து ஒருத்தர் முதலமைச்சரா வரணும். அப்ப என்ன பண்ணணும்? ஆஹ் வன்னியர்களை வந்து போராட்டம் பண்றாங்க. எண்பத்தி ஏழுல வந்து ஐயா ஐயாவால வன்னியர் சங்க போராட்டம் நடக்குது. அந்த அந்த வன்னியர் சங்க போராட்டத்தோட நோக்கம் என்னன்னா, வன்னியர்களுக்கு இடப்பங்கீடு வேணும். எம்பிசின்ற தனி பட்டியலே உருவாச்சு, அது உங்களுக்கு தெரியும். அந்த மூலியமா அது மூலியமா அந்த போராட்டம் மூலியமா தான் எம்பிசின்ற ஒரு பட்டியல் வந்தது புதுசா. அப்போ அந்த எங்களுக்கு வந்து இடப்பங்கீடு வேணும்ன்ற போராட்ட நோக்கத்தோட வந்த வன்னியர்களை பறையர்களுக்கு எதிராக தூண்டி விட்டு இவங்க என்ன பண்றாங்க, திமுக காரங்க அன்னைக்கு வந்து முப்பெரும் விழான்னு ஒன்று நடத்துறாரு கருணாநிதி. எங்க ஐயா வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அறிக்கை கொடுத்துடுறாரு. இது போல வந்து தொடர் சாலை மறியல் போராட்டம்னு சொல்லிட்டு போராட்டம் அறிவிக்கிறாரு. அதன் பேர்ல தான் அங்கங்க போராட்டம் வெடிக்குது. ஒரு வார காலம் போராட்டம். அப்போ இவர் என்ன பண்ணிருக்கணும் கருணாநிதி, ஏற்கனவே நீங்க முதலமைச்சரா இருந்துட்டீங்க, அதுக்கு முன்னாடி அண்ணாதுரையா இருந்து இருந்தாரு. ஆஹ் இன்னைக்கு ஒன்னா அதிமுக ஆட்சியில இருந்திருக்கலாம். ஆனா நீங்க ஏற்கனவே முதலமைச்சரா இருந்த உங்களுக்கு தெரியாதா வன்னியர் சமுதாயத்தை பத்தியோ இல்ல இங்க நடக்கிற பிரச்சனைகளை பத்தியோ? நீங்க என்ன பண்ணிருக்கணும், உங்களோட விழாவை வந்து தள்ளி போட்டுருக்கணும். நீங்க உங்க விழாவை தள்ளி போடாம ஆஹ் அன்னைக்கு திமுக காரங்க வராங்க, அன்னைக்கு பாட்டாளி வன்னியர் சங்கத்துக்காரங்க போராட்டத்துல இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் மோதல் உருவாகுது. ரோட்ல வரும்போது மோதல் உருவாகுது. இந்த மோதல்ல வந்து எம்ஜிஆரோட துப்பாக்கி வன்னியர்களை மட்டுமே தாக்குது, திமுக காரன் ஒருத்தன் சாவல. எவன் எவெல்லாம் மஞ்சள் கொடி எடுத்துன்னு வரானோ அவனை மட்டும் சுடுன்னு சொல்லிட்டு சொன்னானா, இப்போ இப்போ ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு ரெண்டு ரெண்டு பேர் சண்டை போட்டுறாங்கன்னா அதை திமுக காரன் பத்து பேர் செத்து போயிடணும்ல. அப்ப கருணாநிதியும் இங்க இருக்கிற எம்ஜிஆரும் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு வன்னியர்களை மட்டும் இந்த ரெண்டு சிறுபான்மை மக்கள் சேர்ந்து வன்னியர் என்ற பெரும்பான்மை மக்களை சுட்டு கொண்டுட்டானுங்க. கொன்னது மட்டும் இல்லாம பறையர்கள் வீட்டுல போயிட்டு அன்னைக்கு கொளுத்துறானுங்க. திமுக காரங்களை விட்டுட்டு போய் பறையர் வீட்டுல போய் கொளுத்திட்டு அது வன்னியர் தான் போய் கொளுத்தான். வன்னியருக்கு அதான் அதான் வேலையா? அன்னில இருந்து முதல்ல உருவாச்சு. அப்போதுல இருந்து எங்க எங்கெல்லாம் இப்போ எவனாவது ஒருத்தன் குடிச்சு புட்டு எவனாவது ஒருத்தன் ரோட்ல போறவனை பிடிச்சி வெட்டிட்டா அவன் உடனே என்ன சாதின்னு பார்ப்பான். இந்த ஊடகத்துல இருக்கிறவனும் கருணாநிதி குடும்ப குடும்பத்துல இருக்கிறவனும். அது வந்து ஒருத்தன் வன்னியரா இருந்து ஒருத்தன் பறையரா இருந்ததுன்னா அது செய்தி, அது ஜாதி சண்டை.
அது ஜாதி சண்டை.
இப்ப கூட கேவி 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 குப்பத்துல வந்து எம்எல்ஏவா இருக்கிறாரு அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் இருக்காரு. அந்த இடத்துல வந்து இரட்டை ரெண்டு பேரை வந்து ஒரு வன்னியர் வெட்டிடுறாரு, ரெண்டு பறையர்களை வந்து ஒரு வன்னியர் வெட்டிடுறாரு. அந்த அந்த வன்னியர் யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக காரன். இவன் வெட்டப்பட்டு சேர்த்தவன் வந்து திமுக காரன். இதை கட்சியாவும் சொல்லல, இதை கட்சியாவும் சொல்லல அவன். ஆஹ் அவன் அந்த அதிமுக காரன் வன்னியர் கண்டுபிடிச்சானுங்க. இந்த ரெண்டு பறையர்கள் வந்து வெட்டப்பட்டவங்க வந்து பறையர்கள் கண்டுபிடிச்சாங்க. அவனுங்க வந்து மூணு பேருமே ஒன்னா ஃப்ரெண்டு. இத்தனைக்கும் கஞ்சா போதையில குடிச்சு புட்டு அவனுக்குள்ள இருக்க ஏதோ சண்டையில வந்து அவன் கத்தி எடுத்து வெட்டிடுறான். இப்ப இவனை எப்படி போய் இவன் சாதி கண்டுபிடிச்சான்? மொத்த பேரும் போயிட்டு அவன் வன்னியர் வெட்டின வெட்டினவன் வன்னியர் செத்து போனவன் பறையர்னு போட்டான். அன்னைக்கு அன்னைக்கும் வந்து இதே ஜெகன்மூர்த்தி தானே இது இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது.
அன்னைக்கும் இதே பிரச்சனைகள் வந்து நடக்குது. இவங்களை இவங்களை இப்படி பிளவுபடுத்துறதுனால ஓட்டு வந்து வந்துரும் நினைக்கிறீங்க? இப்போ ரெண்டு ரெண்டு அமைப்புகள், ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு சமுதாய மக்கள் இருக்காங்க. ரெண்டு சமுதாய மக்களும் சேர்ந்து இருந்தால் அவங்கள வந்து ஈஸியா கன்வின்ஸ் பண்ணி ஓட்டு வாங்குறது ரொம்ப ஈஸி. ஆனா இதே ரெண்டு சமுதாயம் வந்து வெவ்வேறுல இருந்தா நம்ம யாராவது ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் ஓட்டு வரும், இன்னொரு பக்கம் வந்து ஓட்டு வராது. இது சாத்தியமான அரசியலா?
ஆஹ் அது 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 அதுதான் இவங்களோட ராஜதந்திரம், கருணாநிதியோட ராஜதந்திரத்தை சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வன்னியர்கள் எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ம் சொல்லுங்க.
தெரியுமா? முப்பத்தஞ்சு பேர்.
ம்
ஆனா பறையர் சமுதாயத்துல எத்தனை பேர் இருக்காங்க? அதுலயும் முப்பது பேர் தான். இந்த ரெண்டு சமுதாயம் பெரிய சமுதாயம் தமிழ்நாட்டிலேயே. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா அந்த யார் கை காட்டாலும் அவங்க தான் முதலமைச்சர். இந்த ரெண்டு சமுதாயமும் யானை வந்து தன்னோட பலம் அறியாம பாகன் சொல்ற பேச்சை கேட்டுன்னு இருக்கும். அவன் அவன் ஒரு கொம்பு வச்சுட்டு போவான், அங்க விட்டு நவராது, அந்த கொம்பு கொம்பு மேலே ஏறி நின்று இருக்கும். ஆனா இது ஏறி மிதிச்சுதுன்னா அவன் செத்தே போயிடுவான். அப்படியேப்பட்ட பலம் வாய்ந்த சமுதாய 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 மக்கள் என்ன பண்றாங்க, இவங்களுக்குள்ள இவங்க மாத்தி மாத்தி ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக காரன் என்ன பண்றான், எழுபத்தஞ்சு பேர் பிற மாநிலத்தில இருந்து இங்க வந்து குடியேறின தெலுங்கர்கள் இங்க இங்க எம்எல்ஏ இருக்காங்க. எப்படி இந்த தமிழ்நாட்டிலேயே பெரிய சமுதாயமான வன்னியர்களும் பறையர்களும் முப்பது பேர் முப்பது பேரு, தெலுங்கர்கள் மட்டும் எழுபத்தஞ்சு பேர்.
இந்த எழுபத்தஞ்சு பேர் எங்க இருக்காங்கன்னா மொத்தமா வட வட தமிழகத்தை சுத்தியே வந்து இத்தனை எம்எல்ஏ இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து வன்னியர், நீ ஒண்ணு நிறுத்தினா பறையர் ஓட்டு போட மாட்டான், பறையரை கூட்டு வந்து நிறுத்தினா நீ ஓட்டு போட மாட்டே, வேலையும் செய்ய மாட்டே. அப்ப ஒரு நாயுடு நிக்க வைக்கிறான், அவருக்கு போட்டுருக்க ரெண்டு பேரும் ஓட்டு.
அப்படி
இந்த ஆமா இந்த ரெண்டு முட்டாளுங்களும் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்குள்ள என்னமோ விரோதி மாதிரி அடிச்சுப்பானுங்க, ஒண்ணு பானுங்க. ஆனா ஒரு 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 நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து அவர் பொது தலைவர் ஆயிடுவார், அவர் பொதுவான ஆள் ஆயிடுவாரு. அவருக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்வாங்க, ரெண்டு பேரும் ஓட்டு போட்டுப்பாங்க, ஓட்டு போட்டு அவரை வந்து எம்எல்ஏ ஆகிடுவாங்க. இப்படித்தானே இவங்க முதலமைச்சர் ஆகிறாங்க. இப்போ இப்ப கருணாநிதி குடும்பத்துல வந்து அவங்களுக்கு சாதி கிடையாது, அவங்களுக்கு சாதி கிடையாது. சின்னதா இருக்கிறவங்களுக்கு வந்து சாதி தேவையில்லை, அது வீட்டுக்குள்ள பாத்துக்கலாமோ இல்ல வெளியில பாத்துக்கலாமோ அது தேவையில்லை. பெரும்பான்மையான சமுதாயத்துக்கு தானே சாதி வேணும்.
இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுதான் நீங்க ஐயா அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டு இந்த சைட்ல வந்து சீமான் அவர்கள் சீமானா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களோ?
இல்ல அப்படி கிடையாது. இந்த சமுதாய மக்களை வந்து ஒன்று சேர்க்கிறதுக்கு தவறிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஐயாவையும் சரி திருமாவளவனையும் சரி ஒண்ணு சேர்த்து இருக்க முடியும். இவங்க வந்து இணைந்த கைகள், என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இவரு போய் அவர் ஊசி போடுறதும் ஆஹ் இவங்க மாத்தி மாத்தி ஜூஸ் ஊட்டிக்கிறதும் இதெல்லாம் செஞ்சுட்டு நல்லா தானே இருந்தாங்க. அப்புறம் திமுக போட்ட ஸ்கெட்சில் வந்து மரக்காண கலவரத்துல மாட்டிட்டாங்க. மலக்க மரக்காண கலவரம் வந்து ஜெயலலிதா வந்து ஜெயலலிதாவால் நடக்க நடத்தப்பட்டது தான். கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஓட்டு வாங்குற வன்னிய மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வந்து ஐம்பது லட்சம் பேர் மேல கூடுறான்? ஒரு வன்னியர் சங்க மாநாடுனா அவ்வளவு பேர் போறான். இவங்க சென்சஸ் எடுப்பாங்கல்ல, வண்டியில போறதை வந்து உளவுத்துறை வந்து சென்சஸ் எடுக்கும். அப்போ அன்னைக்கு வந்து ஆனா ஜெயலலிதாவை ரொம்ப சாடுறாரு, மாவீரர் காட்டுவீட்டர் வந்து ரொம்ப சாடுறாரு. என்ன சாடுறாருன்னா, இவ இவ உங்களுக்கு அம்மானா உங்க வீட்டுல இருக்கவங்க யாருறான்னு கேக்குறாரு அதிமுக காரங்களை. எல்லாருமே வந்து கொள்ளக்காரங்களா கொள்ள கொள்ளக்காரங்க திருட்டு பயல்களா தான் இருக்கிறாங்க அமைச்சருங்கெல்லாம். ஒவ்வொருத்தர் வீட்லயும் பூந்தா இன்னைக்கு ஆயிரம் கோடி எடுத்துன்னு வரலாம் அப்படின்னு சொன்னாரு. கருணாநிதி வந்து கொள்ளக்காரின்னு சொன்னாரு. அது போல வந்து ரொம்ப சாடி பேசி ஜெயலலிதாவை பார்த்து எங்கேயோ பார்த்து கும்பிட்றான், அவன் எங்க பார்த்து கும்பிட்றானே தெரியல, ஏன்னா அங்க பார்த்து கும்பிடணும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மாவோட உத்தரவு, எம்ஜிஆரோட உத்தரவு, எம்ஜிஆரே பார்த்து கும்பிட்ட இடம் நீங்க அங்க பார்த்து கும்பிடுங்கடான்னு சொல்லிட்டு குனிஞ்சு கும்பிடுறாங்கன்னு சொல்லி சாடினாரு. இது அவர் சொன்ன வார்த்தை தான் நான் அப்படியே பதிவு செய்யறேன். அதெல்லாம் சொன்னும் போதுதான் அவரை வந்து ஒன்றரை வருஷம் தூக்கி தூக்கி குண்டாஸ்ல தேசிய பாதுகாப்பு சட்டத்துல உள்ள வச்சு உள்ள வச்சு அவரை வந்து ஒடுக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடையில வந்து அந்த மரக்காண கலவரம் எப்படி நடக்குதுன்னா, இவ்வளவு கூட்டங்கள் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா இடத்துலயும் எல்லா மாவட்டத்துல இருந்தும் வன்னியர் வரான். அது எப்படி நேரம் மரக்காண கலவரம் கடைசி முடியிற இடத்துல மட்டும் அந்த இடத்துல கலவரம் எப்படி உருவாச்சு, யாரால நடத்தப்பட்டது, அப்போ உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது?
அதுவும் திட்டமிட்டு நடத்தப்பட்டதுன்னு சொல்ல வரீங்க.
திட்டம் போட்டு நடத்துறது தான். ஏன் மொத்த இடத்துல கலவரம் வரல?
இவன் வன்னியன் வர இடத்துல பறையர் இல்லாத இருக்க இருக்கிற இடமா இருக்குது. எங்க எங்கெல்லாம் வன்னியர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் பறையர்களும் இருக்கிறாங்கல்ல. அப்ப மத்த மாவட்டத்துல மத்த ஊர்ல எல்லாம் பிரச்சனை வராத இடத்துல கடைசி முடிகிற இடத்துல எப்படி மரக்கடத்துல மட்டும் கலவரம் வரும்?
இது எல்லாமே வந்து ஒரு அரசியல் பின்புலமோடு நடக்குதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, திட்டம் போட்டு குண்டர்களை ஏவி விட்டு எவன் நின்று ரோட்ல வன்னியரோட வண்டி நல்லா கழுது கச்சானோ அவன் எவனோ பறையரே கிடையாது.
கண்டிப்பா.
ஜெயலலிதாவை தூண்டப்பட்டு அங்க கல்லுக்கு கல்லுங்க எங்கிருந்து வந்தது? உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னு கேக்குறேன். காவல்துறை உளவுத்துறை என்ன புடி புடிங்கிட்டு இருந்தானுங்க. எப்படி ஒரு ரெண்டு சமுதாயத்துக்குள்ள அவ்வளவு பெரிய சண்டை கலவரம் உருவாகும்? அதுலயே வன்னி வன்னியர் ரெண்டு பேர் சத்தான், பறையர்களோட வீடுகள் எல்லாம் எரிக்கப்பட்டது. ரெண்டு சமுதாயத்துக்கு தான் பாதிப்பே தவிர ஜெயலலிதா கருணாநிதிக்கு என்ன பாதிப்பு? செத்தது ஃபுல்லா நாங்க தான். இந்த ரெண்டு சமுதாயத்தினால அடிப இந்த ரெண்டு சமுதாய மக்கள் அடிபட்டு நாங்க எங்களுக்குள்ள நாங்க சண்டை போடுறதுனால இழப்பு எல்லாமே எங்க ரெண்டு பேருக்கு தான். ஜெயலலிதா கருணாநிதி யாருமே இல்லை.
ஆனா இன்னொரு ஆள் யாரும்
ஆனா ஓட்டு அங்க போடுறாங்க, இன்னைக்கு அவங்கள முதலமைச்சர் ஆக்குறாங்க.
ம்
இது போல வந்து வன்னிய மக்களுக்கும் பறையர் மக்களுக்கும் மட்டும்தான் இந்த மாதிரி இப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல பாதிப்பு அதிக அளவுல வந்து இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு தான் இருக்குது தவிர ஆட்சியாளர்களுக்கோ யாருக்கு இருக்கு? யார்?
இத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல நெருங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வரீங்க.
ஆமா, புரிஞ்சுக்கணும். அதே போல அது அந்த சமுதாயத்தோட தலைவர்களா இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும் அதை.
கண்டிப்பா.
ஏன்னா இப்ப கடலூர்ல இப்போ ஒரு கலவரம் நடந்தது, அது சம்மந்தமே இல்லாத விசிக கட்சியில சேர்ந்தவர் வந்து வன்னியர் சங்க தலைவரோட தலையை வெட்டுவேன்னு சொல்றாரு. அதுக்கு திருப்பி அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம். இப்போ ஒரு இடத்துல பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை முடிக்கிறது பாக்கணும் பாக்கணுமா, இல்ல அந்த பிரச்சனையை வந்து அதிக அதிகரிக்கிறது போகணும்? அப்ப திருமாவளவன் ஏன் கண்டிக்கல? திருமாவளவன் வந்து இதே ஆதவ அர்ஜுனாவை வந்து கட்சி விட்டு நீக்கினவரு, அந்த பொறுப்பாளர் முதல்ல கட்சி விட்டு நீக்கணும். எப்படி நீ ஒரு வன்னியர் சங்க தலைவரோட தலையை வெட்டுவேன்னு சொல்லுவான்? ஏன்னா அவரா வந்து இங்க பிரச்சனை பண்ணாரு, சம்பந்தம் இல்லாம எப்படி நீ அந்த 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 வார்த்தையை சொல்லுவ?
கண்டிப்பா. இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனாவோட ஆஹ் இந்த நீக்கம் வந்து விசிகாவுக்கு இழ பேரிழப்புன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இது ஒரு துணை பொதுச் செயலாளர் மட்டும்தான் அவர் போனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
விசிகாக்கு வந்து இழப்பு வராது. விசிகா கிட்ட இருக்கிற ஒரு ஒரு மதிப்பு, அவர் வேற வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து நம்ம கட்சியில இருக்கிறன்ற ஒரு மதிப்பு வந்து இருந்தது. அது அது இருக்கணும்னு திருமாவளவன் நினைக்கிறாரு. அதனால அது அது வந்து போய் போயிடுச்சேன்னு கவலையா இருக்கும் அவருக்கு. ஆனா அவங்களுக்குள்ள பேசியிருப்பாங்க, நான் இப்போதைக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறேன், திரும்ப நினைச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க சின்ன முதலாளியை கோச்சிக்கிட்டாருல்ல, வேற என்ன பண்றது?
கண்டிப்பான அரசியல் சார்ந்து நிறைய நல்ல தகவல்களை எங்களுக்காக சொன்னதுக்கு நன்றி.
நன்றி.